ஒரு நாள் ஒரு காட்டிலே ஒரு வேடர் குலத்திலே பிறந்த பெண் நீலா என்னும் ஒரு பெண், நீலமணி. அவள் எம்பெருமான் நாராயணனை அடைய வேண்டும் என்று சொல்லி நீண்ட காலமாக தவம் இருந்து கொண்டிருந்தாள். அவள் தவம் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது நாராயணனை அடைய வேண்டும் என்ற தவத்திலே முக்தி அடைகின்ற காலம். ஆனால் பிருகு முனிவருடைய ஒரு செயலால் மகாலட்சுமியும் எம்பெருமான் திருமாலும் பிரிந்து திருமால் பூவுலகத்துக்கு வந்து சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்திருந்தார். அவர் கிருஷ்ணனாக யசோதரைக்கு மகனாக இருக்கும் பொழுது கிருஷ்ணர் துவாரகாபதியில் மன்னராகிறார். எல்லோருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுக்கிறார். அப்பொழுது ஒரு அழுகுரல் கேட்டது. யாரோ என்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறார்களே என்பதை சிம்மாசனத்திலே இருந்து புரிந்து கொண்டார் கிருஷ்ணர். தேடி இறங்கி வந்து 4 மக்களை விலக்கி பார்த்தார். அங்கே அழுது கொண்டிருந்தது யார் என்றால் அவரை வளர்த்த தாயார் யசோதரை. அந்த தாயை மேடைக்கு கூட்டு போனார். ஏனென்றால் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த மகன்தான் கிருஷ்ணர். குழந்தையை வளர்த்தவள் யசோதை. அந்த யசோதை தாய் அழுது கொண்டிருந்தாள். அவளை போய் கிருஷ்ணர் கூட்டு வந்து மேடையில் இருத்தி பாத நமஸ்காரம் செய்தார். பக்கத்தில் இருப்பவர்களாம், நீ நாராயணனுடைய அவதாரம், இந்த நாட்டுக்கு மன்னன், ஒரு சாதாரண பெண்மணியின் காலில் விழலாமா அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணர் சொன்னார், அந்த தாயார் என்னை வளர்க்கவில்லை என்றால் என்னை நீங்கள் இந்த ரூபத்தில் பார்த்திருக்க முடியாது. ஆகையினால் ஒரு தாய்க்கு செய்கின்ற சேவையைத்தான் நான் செய்தேன். யாரும் அதை மனித ரூபத்தில் சிந்திக்காதீர்கள் சொன்னார் கிருஷ்ணர். அம்மா, நீங்கள் மட்டும் அழுது கொண்டு இருக்க காரணம் என்ன? உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படி என்று கேட்டார். அதற்கு தாய் யசோதரை சொன்னாள், கிருஷ்ணா, குழந்தை பருவத்திலிருந்து உன்னை என் மடியில் கிடத்தி அமுதூட்டி என் பிள்ளையாக உன்னை நான் வளர்த்து விட்டேன். இந்த நேரத்தில் உன்னை நான் பிரிவதைக் கண்டு வேதனை அடைகிறேன். இந்த தாய்மை பற்றுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா? அதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னு தெரியவில்லை. நான் என்னை நீ அம்மா என்று அழைப்பாயா என்று என் உள்ளம் ஏங்குகிறதப்பா என்று கேட்டாள். உடனே கிருஷ்ணர் சொன்னார், தாயே, எப்பொழுதும் நான் உங்களுக்கு மகன் என்று இந்த உலகம் சொல்லும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் மறுபிறவியிலே வடதேசத்தில் வேடர் குலத்தில் வகுளை என்னும் மாதாவாக நீங்கள் பிறப்பீர். வராக முனிவருடைய பக்தையாக இருப்பீர். அந்த ஆசிரமத்தை தாங்களே நடத்தி வருவீர். நான் சீனிவாச பெருமானாக வந்து 14 வயதிலே உங்களிடம் பிள்ளையாக வந்து சேர்வேன்னு சொன்னார்.
கிருஷ்ணர். அப்படி சொன்ன கிருஷ்ணர் தான் மகாலட்சுமியை பிரிந்து பூ உலகத்தில் ஒரு அந்தணரிடம் மாடு மேய்த்து அங்கே சில தவறுகளை அவரா வேணுக்கும் என்றே செய்து சண்டை போட்டு அப்படி புறப்பட்டு வரும் பொழுது வகுலாதேவி ஆசிரமத்தில் வராகமுனியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறாள். வெளியே நின்று அம்மா அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே இந்த குரல் எங்கேயோ கேட்டது மாதிரி இருக்கிறதே என்று அவளுடைய பிறவி உணர்வு. ஏன்னா கிருஷ்ணர் முதல்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மானு கூப்பிட்டு இருந்தாரே, அந்த குரல் அந்த அம்மாவுடைய ஆத்மாவில் ஒலித்தது. எங்கே என் மகன் என்று கேட்டு வந்தாள். அவரை பார்த்த உடனே, அப்பா நீ யாருன்னா? என் பேர் சீனிவாசன், என்னை வளர்ப்பார் இல்லை அம்மா அப்படின்னார். எனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று நாராயணன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்பா, வா உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தழுவி பிடித்துக் கொண்டாள். அங்கே சில காலங்கள் மகனாக வளர்ந்தார் சீனிவாச பெருமாள். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு அதை உணர்த்த வேண்டுமே, அந்த காலங்களை நான் தான் நாராயணன் என்பதை உணர்த்த வேண்டும் அல்லவா? இந்த அம்மா உடனே வராக முனிவர்கிட்ட போய் கேட்டது, என் வீட்டில் ஒரு பையன் வளர்ந்தார், யார் என்று தெரியவில்லையே சாமி என்று கேட்டார். அதுக்கு ஞானி பதில் சொன்னார், முந்தைய பிறவியில் யசோதையாக நீ பிறந்திருந்தாய், இந்த பிறவியிலே வேடர் குலத்தில் வகுலாதேவியாக நீ பிறந்திருக்கிறாய் அம்மா. ஆகையினால் ஸ்ரீமன் நாராயணன் தான் கிருஷ்ணராக இருந்து இப்பொழுது சீனிவாச பெருமானாக உனக்கு மகனாக வளர்கிறான், போக போக நீ புரிந்து கொள்வாய்ன்னு சொன்னார். அப்படி வளர்ந்து கொண்டு இருக்கிற பொழுது காட்டுக்கு வேட்டையாட செல்லணும் அப்படி என்று சொல்லி சும்மா ஒரு அம்பு வில்லை எடுத்துட்டு சீனிவாச பெருமான் காட்டுக்குள்ள நடந்து போனார். அங்க ஒரு வேடரின் மகள் நீலா என்பவள். நீங்க திருப்பதி போல நீலாமலைன்னு ஒரு மலை இருக்கு, பார்த்துருக்கீங்களா? திருப்பதியில நீலாமலை என்ன ஒருத்தர் பார்த்து நீலாமலை பார்த்துருக்கீங்களா? திருப்பதிக்கு போற வழியில மலைக்கு ஏறுத போயில இடது புறத்துல நீலாமலைன்னு இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த அம்மா வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. அவள் இளம் வயது பருவமுடையவள், நாராயணனை அடைய வேண்டும் என்று தவம் இருந்து வந்தவள். அப்பொழுது ஒரு மானை துரத்தி கொண்டு ஒரு வேட்டையாட போகும் பொழுது ஒரு மரத்தின் கிளை சீனிவாச பெருமாளுடைய நெற்றிக்கு மேல உள்ள முடியோடு சேர்த்து இடிச்சு அப்படி பிஞ்சிடுது. ரத்தம் வந்து மயங்கி கீழே விழுந்துட்டார். காட்டுக்குள்ள உலாவி கொண்டிருந்த நீலா அந்த இடத்தில் வந்தாள். யாரோ ஒருவர் கீழே விழுந்து கிடக்கிறாரே, யாரென்று தெரியவில்லையேன்னு முகத்தை பார்த்தா. அவருடைய லட்சணம், அவள் எதிர்பார்த்திருந்த திருமாலுடைய ரூபம் அவள் உள்ளத்தில் தெரிந்தது. யாரோ நாராயணர் பக்தர் போல் தெரிகிறதே, இவருக்கு இந்த சூழ்நிலை நடந்து விட்டது, இதை உடனடியாக நம்ம சரி பண்ண வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பக்கத்தில் இருந்த துயிலை எடுத்து அந்த ரத்தத்தை துடைத்தாள். அப்படி துடைத்த உடனே கொஞ்சம் அசைவு கொடுத்தது. முகத்தை நல்லா பார்த்தா, இந்த ஒரு இடத்துல இடித்து இந்த முடி இல்லாம இருக்கிறது இந்த முகத்துக்கே அழகு இல்லையே.
இந்த அழகுக்கு ஏன் இப்படி ஒரு குறை வர வேண்டும் என்று நினைத்து அவர் கொண்டு வந்திருந்த வில்லில் இருக்கக்கூடிய அம்பை எடுத்து தன்னுடைய சதையோட கொஞ்சம் முடியை பிச்சு எடுத்துட்டான். எடுத்து சீனிவாச பெருமானுடைய தரையில ஒட்டி வச்சான். அந்த தசையும் ஒட்டிக்கிடுது, அந்த முடியும் இயற்கையானதா மாறிடுது. அதை தொட்ட உடனே இவர் எழுந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச உடனே, பெண்ணே நீ யார்? நான் நீலான்னு கேட்டாரு. உடனே அவர் நாராயணனாக காட்சி அளித்தார். என்னை தெரிகிறதா உனக்கு? என்னை நீ அன்றாடம் தவமிருந்து அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். நான் தான் இந்த ரூபத்தில் உனக்காக வந்தேன் அம்மா. என்னுடைய குறையை, என் குறையை உன்னுடைய தலையில் இருக்கின்ற தசையும் முடியும் எடுத்து எனக்கு அர்ப்பணித்து என் அழகை நீ மெருகூட்டி உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டாய். நீ என்னை அடைய வேண்டும் என்று நினைத்ததற்கு உன் ரத்தமும் உன் தசையும் உன் மயிர்களும் என்னை என் மேனியை அடைந்து விட்டது. உனக்கு மோட்சம் கொடுக்கின்ற நேரம் வந்து விட்டது மகளே. ஆகையினால் நீ என் உடமையாவாய். என்னை வெங்கடாஜலபதியாக சீனிவாச பெருமாளாகிய வணங்க வரக்கூடிய மக்களெல்லாம் தன்னுடைய முடியை எனக்கு காணிக்கையாக தந்து அவர்களுடைய மன பிரார்த்தனையெல்லாம் உன் பொருட்டு நிறைவேறும்னு சொன்னார். இதுதான் பெருமாள் ஐயா நான் வெங்கடாஜலபதிக்கு நம்ம மொட்டை போடுறது. நீ உன்னுடைய முடியை எனக்கு கொடுத்து உன்னுடைய பிறவி கடனை தீர்த்து கொண்டாய், நான் ஏற்றுக்கொண்டேன். அதுபோல் இதுவே இலக்கணமாக வைத்து என்னை நாடி வருகிற மக்களெல்லாம் தன்னுடைய முடியை காணிக்கையாக கொடுத்து அவர்களுடைய வேண்டுதலையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதற்கு நான் அருள் பாலிப்பேன், நீ துணை கொள்வாய்ன்னு சொல்லி வரம் கொடுத்தார். அதான் வெங்கடாஜலபதியை போய் பார்க்குறவங்கெல்லாம் மொட்டை போடுறது புண்ணியம்னு சொல்லி திருமுடி காணிக்கை செலுத்தி வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தோடு வர்றது. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் வரும்னு சொல்றது. புரியுதா உங்களுக்கு? அதனால ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு காரகாரியங்கள் எல்லாமே நடந்திருக்கிறது. அவன் அந்த முடியை எடுக்கிறதுக்கு அவன் உள்ளத்துல எவ்வளவு பெரிய மன பக்குவம் வேண்டும். நம்முடைய அழகு குறைஞ்சிடக்கூடாதுன்னு அவன் சிந்திக்கல இல்லையா? சாமி மேல உள்ள ஒரு பற்று தன் மனதை தூய நிலைக்கு கொண்டு வந்து உறுதியோடு கொண்டு வந்து அதை பிச்சு எடுத்து வச்சுட்டான். அங்க இருந்தது என்னது? மனசு. அந்த மனசுதான் இறைவனுக்கு தேவை. அந்த மனசுதான் இறைவனுக்கு தேவை. அதுல இருக்கக்கூடிய எந்த பொன்னும் பொருளும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதெல்லாம் நம்முடைய மனிதனாக இருந்து செலுத்துகிற விஷயம். ஆகையினால் பொருள் கொடுத்து இறையருளை பெறுவதை விட உள்ளத்தை கொடுத்து ஆண்டவனுடைய திருவருளை பெறுவது இந்த உலகத்தில் புனிதமானது.